oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் ஒன்றியம் பாண்டியநல்லூர் ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் பாண்டியநல்லூர், சோமசமுத்திரம், புலிவலம், தாலிக்கால், கரிக்கல் உள்ளிட்ட பத்திற்கும் மேற்பட்ட கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு முதியோர் உதவித்தொகை, ஆதரவற்றோர் உதவித்தொகை, இலவச வீட்டுமனை பட்டா, பெயர் மாற்றம், மருத்துவ காப்பீடு, சுயதொழில் செய்வதற்கான வங்கிக் கடன் உள்ளிட்ட கோரிக்கை மனுக்களை அதிகாரிகளிடம் வழங்கினர். இந்த முகாம் மூலம் உடனடியாக தீர்வு காணப்பட்டு மனுக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் முனிரத்தினம் வழங்கினார். இதில் அனைத்து துறை அதிகாரிகளும் முகாமில் பெறப்பட்ட மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து பொதுமக்களுக்கு தேவையான நலத்திட்ட உதவிகளை உடனடியாக செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த முகாமில் வட்டாட்சியர் ராஜலட்சுமி, ஒன்றிய குழு தலைவர் கலைக்குமார், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் நிர்மல்குமார், சித்ரா, ஊராட்சி மன்ற தலைவர்கள் கல்யாணி, ரகுராம், ரகுராம் ராஜ், நிர்மலா, அந்தோணி, திருமலை, விஜயகாந்த், வருவாய் ஆய்வாளர் தமிழரசி மற்றும் அனைத்து துறை அதிகாரிகள் என பலர் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.